Put your hands together and welcome our esteemed chief guest.
Good morning. Good morning. சத்தம் ரொம்ப கம்மியா கேக்குது. Good morning. உட்கார உட்காருங்க, ஏந்துக்கலாம், உட்காரு. இந்த ஃப்ரீபெக்ஸ் நிகழ்வினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் மேற்கோடு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியருக்கு கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி சார் பேசும்போது அடிக்கடிக்கு கிளாப் பண்ணிட்டு இருந்தீங்க. ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்புங்க, இல்ல நல்லா பேசுனீங்க. என்ன ஆப்ஷன் அது? நான் இல்ல, பின்னாடி கிளாப் பண்ணுங்க. ஓகே. திருக்குறள் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எல்லாருக்கும் திருவள்ளுவர் தெரியும்ல? கன்னியாகுமரியில பெரிய ஸ்டாச்சு இருக்குல்ல, தெரியும்ல? அறிவற்றும் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இந்த திருக்குறள் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் இந்த திருக்குறள்? தமிழ் டீச்சர் எங்க இருக்கீங்க? தமிழ் டீச்சர் எத்தனை பேர் திருக்குறள் தெரியும்? தெரியாது. ஓகே, நானே மீனிங் சொல்றேன், சரிங்களா? அறிவு நம்மளோட அழிவு வரும்போதும் சரி, எந்த ஒரு பிரச்சனையிலும் சரி, நம்மளோட பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மை காக்கும் ஒரே கருவி எது? அறிவு. அந்த அறிவு எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? படிச்சா கிடைக்கும். என்ன படிக்கணும்? திருக்குறள் எல்லாத்தையும் படிக்கணும். கிடைக்கிற எல்லாத்தையும் படிக்கணும். ஏன் படிக்கணும்? அறிவு வளரணும். எப்படி படிக்கணும்? எதுக்காக படிக்கணும்? அறிவு மட்டும் வளருமா படிச்சா? வேற என்னெல்லாம் வரணும்? ம் மொத்தமா பேசக்கூடாது, ஒரு ஆளா இருந்து பேசணும். ஒழுக்கம் வளருமா? Very good. வேற ஏன் படிக்கணும்னா, ஒரு புத்தகம் எடுத்து நீங்க படிக்கிறீங்கன்னா, எத்தனை பேர் கண்ணாடி பார்த்திருக்கீங்க?
அந்த கண்ணாடி என்ன காட்டும்? முகம் காட்டும். அகம் காட்டுமா? காட்டாது. அது எது காட்டும்? முகம் மட்டும் தான் காட்டும். அப்ப புத்தகம் எது காட்டும்? அகம் காட்டும். ஒரு புத்தகத்தை படிக்கும் போது கண்ணாடியில நீங்க எப்படி முகத்தை பார்த்து உங்களோட புற சுயலை காட்டுதோ அது மாதிரி அக சுயலை காட்டுறது வந்து புத்தகம். உங்களை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். இந்த புத்தகத்தை படிப்பது மூலமா நீங்க யாரு, உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியும், இந்த சமூகத்தை பத்தி, இந்த சமூகத்தோட வரலாற்றை பத்தி, நீங்க எந்த பொசிஷன்ல இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் தெரியாது, எது சரி எது தவறுன்னு எல்லாம் எது கத்துக் கொடுக்கும்? புத்தகம் கற்றுக் கொடுக்கும். அப்போ புத்தகம் படிக்கும் போது நிறைய நிறைய புரியாத புதிர், நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள என்ன ஆகும்? கேள்விகள் எழ ஆரம்பிக்கும். ஏன் படிக்கணும், எதுக்கு படிக்கணும், ஏன் மேக்கோடி ஸ்கூல்ல படிக்கிறீங்க, எதுக்கு இந்த செரமனி, இது எல்லாமே ஒரு புத்தகம் படிக்கும் போது தான் உங்களுக்கு சந்தேகம் வரும், கேள்விகள் கேட்க தோணும். இந்த கேள்விகள் கேட்க கேட்க தான் உங்களோட தெளிவு பிரிக்கும், தெளிவு வந்து உங்களுக்கு ஒரு பிறக்கும். அப்ப அந்த தெளிவு வேணும்னா புத்தகம் படிக்கணும், கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கணும். சோ எந்த ஒரு பாடத்தை படிச்சாலும் சரி, எந்த ஒரு பகுதியை படிச்சாலும் சரி, என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கணும். யார? டீச்சர்ஸ். சரிங்களா? சந்தேகம் வரும்போது யாரை கேட்கணும்? டீச்சர்ஸ நிறைய கேள்விகள் கேட்கணும். அப்படி ஒரு புத்தகம் படிச்சு உங்களுக்கு ஒரு கேள்விக்கு விடை தெரியலன்னா அதோட விடை எங்க இருக்கும்? இன்னொரு புத்தகத்தை எடுக்கும், இன்னொரு புத்தகத்துல இருக்கும். இது ஒரு செயின் மாதிரி கண்டினியூவா ஒரு புக்ல இருந்து அடுத்த புக்குக்கு மாறிக்கிட்டே இருக்கும். சோ நீங்க ஒரு ஒரு முழுமையான ஒரு மனுஷனா மாறணும், ஒரு முழுமையா அந்த சமூகத்துல வந்து ஒரு பொறுப்பான மனுஷனா மாறணும்னா என்ன பண்ண ஆரம்பிக்கணும்? புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கணும். நீங்க புத்தகம் சொன்ன உடனே நம்ம நம்ம படிக்கிறோம்ல, பள்ளி புத்தகம் மட்டும் கிடைக்காது, கிடைக்கிற எல்லா புத்தகத்தையும் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். லைப்ரரி போகணும். எத்தனை பேர் லைப்ரரி போறீங்க? லைப்ரரி போகணும். நிறைய கதை புத்தகங்கள் படிங்க, நாவல் படிங்க, கவிதை புத்தகம் படிக்கணும். சரிங்களா? நம்மளோட இது வந்து Tamil, English, maths, science, social science சொல்லிட்டு சுருங்கிடக்கூடாது. சரிங்களா? சோ பரந்த மனப்பான்மையோட எல்லா புத்தகத்தையும் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? சாக்ரடீஸ் எத்தனை பேருக்கு தெரியும்? சாக்ரடீஸ் சாக்ரடீஸ் தெரியாதா? சோசியல் சயின்ஸ் சாக்ரடீஸ் சார் தெரியும். சரிங்களா? சாக்ரடீஸ் வந்து பெரிய அரசியல் தத்துவ ஞானி. சரிங்களா? சாக்ரட்டிஸ்க்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாரு. யாரு? பிளாட்டோ. பிளாட்டோக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாரு. கரெக்டா சொன்னீங்க. யாரு? Aristotle. Very good, Aristotle. அரிஸ்டாட்டிலுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாரு. யாரு? அரிஸ்டாட்டிலுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாரு, the great Alexander. அலெக்சாண்டரோட சிறப்பு என்ன?
ம் இந்த உலகத்தையே ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தவர். இந்த உலகத்தையே ஜெயிச்ச ஒரே ஆள் யாரு? The great Alexander. அந்த அலெக்சாண்டர் கிட்ட ஒரு போர் முடிஞ்ச பிறகு போய் கேட்கிறாங்க, எப்படி இந்த உலகத்தை ஜெயிச்சீங்க நீங்க? அவர் என்ன சொல்லியிருப்பாரு? என்ன சொல்லியிருப்பாரு?
இவ்வளோ பேர்கிட்ட பயிற்சி எடுத்து தான் ஜெயிச்சேன்.
எனக்கு இல்லைம்மா,
இவ்வளோ பேர்கிட்ட பயிற்சி எடுத்து ஜெயிச்சேன்.
கைதுட்டுங்க, ஏதோ ஒரு ஆன்சர் சொல்றாருல்ல. என்ன சொன்னாருன்னா, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என் பெற்றோர். இந்த உலகம் என்னிடம் வந்தது காரணம் யாரு? உலகத்திற்கு அவர் வந்தது காரணம் தான் பெற்றோர். உலகம் அவரிடம் வந்ததற்கு காரணம் யாரு? ஆசிரியர். ஆசிரியர் தான் இந்த உலகம் அவரிடம் வந்தது காரணம். ஒரு ஆசிரியர் சப்போர்ட் இருந்தா இந்த உலகத்தையே நம்மளோட கையில கொண்டுட்டு வரலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான யார்கிட்ட இருக்கு? ஆசிரியர்கிட்ட இருக்காங்க. அப்ப ஆசிரியர் சொல்ற அந்த அறிவுரையும் அறவுரையும், அறிவுரைக்கும் அறவுரைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அறவுரைனா என்ன? உம் அறிவுன்றது படிக்கிறது மூலம் வர்றது, அறவுரைன்றது எப்படி நடந்துக்கணும், எது சரி எது தவறுன்னு யார் சொல்லி கொடுப்பா? ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பாங்க. சோ ஆசிரியர்கள் சொல்றத கண்ணை மூடிக்கிட்டு ஃபாலோ பண்ணனால்தான் நான் இங்க இருக்கேன். சோ நீங்களும் நாளைக்கு வந்து உங்க ஆசிரியர்கள் சொல்றத வந்து ஃபாலோ பண்ணாதான் என்னோட இடத்துல நீங்க இருக்க முடியும், சரிங்களா? சோ ஆசிரியர்கள் எப்பவுமே நம்மளோட நலனுக்காகவும் நம்மளோட வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக மட்டும்தான் எதுனாலும் சொல்லுவாங்க. அதை நம்ம கண்மூடி ஃபாலோ பண்ணவே வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளா நம்மளால உயர முடியும். அதனால உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்ப எனக்கு எங்களோட ஸ்கூல்ல வந்து இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல, இப்படி ஒரு எஸ்பி முன்னாடி என்ன பேச வைக்கல. பட் உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்க பள்ளிக்கு வந்து என்ன பண்ணணும்? ஸ்ட்ராங்கா கிளாப் பண்ணி நம்ம நன்றி தெரிவிக்கணும். பாரதியார் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பாரதியார் very good. எண்ணிய எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெரிந்த நல்லறிவு வேண்டும்.
நல்லவே எண்ணல் திண்ணிய நெஞ்ச
அப்போ நீங்க இன்னி நாளைக்கு என்னவோ ஆக போறீங்கன்னு சொல்லிட்டு இப்பவே டிசைட் பண்ணணும். ஐஏஎஸ் ஆக போறீங்களா, ஐபிஎஸ் ஆக போறீங்களா, டீச்சர் ஆக போறீங்களா, சயின்டிஸ்ட் ஆக போறீங்களா சொல்லிட்டு இப்பயே எண்ணி முடிவு பண்ணணும்.
இங்க முடிவு பண்ணி நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில பெரிய ஆளா ஆக முடியும். தெய்வத்தான் ஆகாதேன்னு முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அப்படின்னா என்ன? கடவுளே கைவிட்டாலும் முயற்சி நம்மள கைவிடாது. அப்ப இப்போ நீங்க இந்த செகண்ட் வந்து நீங்க டிசைட் பண்ணணும், நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க என்னவாக போறீங்க, சமூகத்துல உங்களோட பங்களிப்பு வந்து என்னவா இருக்கு. இந்த கல்வி வந்து உலகத்தையே மாற்றும் மிகப்பெரிய ஆயுதம் கல்விதான். வேற எந்த வெப்பனும் இந்த உலகத்தை சேஞ்ச் ஆகாது. நீங்க நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய வெப்பன்லாம் எதையும் பேன் பண்ணிருக்க மாட்டாங்க உலகத்துல. புத்தகத்தை மட்டும் தான் பேன் பண்ணுவாங்க, தடை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த புத்தகம் மட்டும்தான் அந்த உலகத்தையே மாற்றும் மிகப்பெரிய சக்தி இருக்கு. சோ அதனால அந்த உலகத்தை நீ மாத்தணும், உங்களை நீங்க மாத்தணும்னா அதுக்கு மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. சோ அந்த கல்வியை வந்து இப்பயே டிசைட் பண்ணி நீங்க நல்லா படிச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல என்ன ஆகணுன்றத இப்பயே டிசைட் பண்ணி முடிவு பண்ணணும். ஒன்ஸ் முடிவு பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணணும்? அதுக்காக ஒரு லட்சியம் வேணும். லட்சியம் எடுத்த பிறகு அதுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ண வேணும், கன்சிஸ்டன்ட் இருக்கணும், ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும். இது எல்லாம் ஒருங்கே அமைந்தா மட்டும்தான் நீங்க வந்து சக்சஸ்ஃபுல் பர்சனா இருக்க முடியும். அதே மாதிரி வந்து நீங்க சூஸ் பண்றது வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட பாடத்தை தான் சூஸ் பண்ணணும். பேரண்ட்ஸ் சொல்றாங்க, பக்கத்து வீட்டுல சொல்றாங்க, அவங்க டாக்டர் ஆயிட்டாங்க, எதிர் வீட்டுல டாக்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்குன்ட்டு சில திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளை கண்டறிஞ்சு உங்களோட திறமைக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணி அந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து ஸ்ட்ராங்கா மாறணும். சரிங்களா? இப்பயே எல்லாரும் லட்சியம் என்ன ஆகணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டீங்களா? என்ன ஆக போற?
Fashion designer.
இந்த கிளாரிட்டி போதும். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இருந்தாவே போதும். கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம், சக்சஸ்ஃபுல் பர்சனா மாற முடியும். சரிங்களா? இறுதியா நான் சொல்ற ஒரே விஷயம், இந்த கல்வி, இந்த அறிவு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஒரு வேலை வாய்ப்புக்காகவும் இல்ல நமக்கு சாப்பாடு போடுறதுக்காகவும் கிடையாது. இந்த கல்வி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தை மாற்றுவதற்காக தான் நம்ம படிக்கிறோம். அப்போ நீங்க படிக்கிற படிப்பு என்ன ஆகணும்? சமூக முன்னேற்றத்தை வந்து ஒரு படி முன்னோக்கி நகர்த்தத்துக்கு தான் இந்த கல்வி. சோ நீங்க வந்து இல்ல நான் ஜஸ்ட் சா ஒரு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடணும், இல்ல ஒரு வேலைக்கு போகணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், அதுக்காக இந்த கல்வி கிடையாது. இந்த சமூக மாற்றத்துக்கும் இந்த சமூக முன்னேற்றத்துக்காக மட்டும்தான் இந்த கல்வி. அதனால நிச்சயமாக நீங்க படிக்கிற கல்வி வந்து இந்த சமூகத்தை வந்து ஒரு படி முன் ஒரு படி முன்னோக்கி நகர்த்தத்துக்கு உதவியா இருக்கணும். அதை வந்து எப்பயுமே மறக்க கூடாது. சரிங்களா? ஷுவரா? குட். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த மேற்கோடு பள்ளி நிர்வாகத்திற்கும் கை தட்டாம இருந்த உங்களுக்கும் என்னுடைய நன்றி.